Sir sir
Maharashtra assistant கமிஷனரா நீ? விஜய் வாடா. Sir, Dayalan murder case accused sir. நான் கமிஷனர் கிட்ட ரிப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன். Thank you sir.
Okay, நீ வாடா.
மரியதாஸ், நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் சாரை பார்த்து வந்துடுறேன்.
சார் நானும் வரேன் சார்.
ஏன்?
கமிஷனர் உங்களை பாராட்டுறது நான் என் காதால கேட்கணும் சார்.
வாங்க சார்.
சார்
குற்றவாளிகளை வெயிட் பண்ணியே பிடிச்சிடலாங்கிற என்னோட தேரி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும் நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க சார். பை the by, இந்த ஆப்ரேஷனில் மரியதாஸ்க்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு.
நீ பண்ண வேலைக்கு ஸ்டைல் வேறயா? Cooling glass. ஒரு அக்யூஸ்ட பிடிக்கிறேன்ட்டு 4 அக்யூஸ்ட கோட்டை விட்டு வந்திருக்க நீ. உனக்கு என்ன ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நினைப்பா? ஓடுற பைக் மேல ஜம்ப் பண்ணி ஒரு போலீஸ்காரனோட முட்டியை உடைச்சு வச்சிருக்கியா? ஏன்டா ஒருத்தன் பயந்து ஓடி போறான், அவனை எதுக்கு நீ பறந்து போய் கிக் அடிக்கிற? ஏமாந்தவன் கிடைச்சா ஏர்லயே லாக் பண்ணுவியா? அவன் போய் டிரான்ஸ்ஃபார்மர்ல விழுந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகி இருக்கிற ரெக்கார்ட்ஸ் பூரா எரிஞ்சு போச்சு. இதெல்லாம் தெரியுமா உனக்கு? இதெல்லாம் கூட பரவாயில்ல மரியதாஸ், இவனால நான் பாத்ரூம்க்கு கூட போக முடியல.
சார், நான் உங்கள் பாத்ரூமில் எதுவும் பண்ணல சார்.
ஓ, என் பாத்ரூம்ல வேற ஏதாவது பண்ணலான் இருந்தியா? இருக்கிற பைப் லைனுங்கெல்லாம் நீ உடச்சி விட்டதுனால எங்கேயுமே தண்ணி வரல. உன்னால டோட்டல் கமிஷனர் ஆபீசர் நாறுது.
சார் பாவம், இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க சார். இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார்.
ஆமா, இந்த ஆக்ஷன் பிளாக்ல உனக்கு என்ன ரோலு?
எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் வந்து ஓரமா நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன்
அதே மாதிரி வெளியில போய் ஓரமா உட்காந்து வேடிக்கை பாரு. போங்க சார்.
சார்.
ஏய் இங்க வா.
சார்,
Cricket சூதாட்டங்கிறது மிகப்பெரிய கேஸ் தெரியுமா? மாற்றவங்கிட்ட கிடைக்கிற க்ளூவை வச்சு தான் நாம் அந்த ஆல்பர்ட்டை பிடிக்க முடியும். ஸோ இனிமேலாவது கேர்ஃபுல்லாக டீட்டெயிலை கலெக்ட் பண்ணு.
ஏற்கனவே தேவையானது கலெக்ட் பண்ணியாச்சு சார்.
தேவையானதை கலெக்ட் பண்ணிட்டியா?
ம். இது செத்து போன தயாளனோட டைரி சார். இதில் அவனை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கு.
பரவாயில்லையே, இப்பதான் நீ என்னோட ட்ரைனிங்ல வளர்ந்தவன்னு ப்ரூவ் பண்ணிருக்க.
தயாளனோட சொந்த ஊர் பொள்ளாச்சி பக்கத்துல இருக்கிற மணிமங்கலம். பரம்பரை பரம்பரையாவே அவங்களுக்கு புரோக்கர் தொழில் தான் சார். அவங்க அப்பா ஒரு மாட்டு புரோக்கர், அவங்க தாத்தா ஒரு கல்யாண புரோக்கர், அவங்க அம்மா ஒரு வீட்டு புரோக்கர், அவங்க மாமா ஒரு மாமா சார்.
மாமா? You mean that மாமா?
Yes sir.
ஓ,
தப்பான ஆட்களுக்கு பொண்ணுகளை செட் பண்ணி தர ஒரு புரோக்கர் சார்.
எவ்வளோ கேரக்டர்ஸ் அவன் வாழ்க்கையில.
இப்போ நம்ம பார்க்க போறது மணிமங்கலத்தோட பண்ணையார. ஆளு மாடர்னா இருக்கிற அளவுக்கு இவருக்கு அறிவு மாடர்ன் ஆகல. சுப்ரீம் கோர்ட்ல ஜல்லிக்கட்டை தடை பண்ணதால பண்ணையார் தன்னோட காலமாட்டை விற்கலான்னு முடிவு பண்ணார்.
காத்தவராயன காயத்தோட கொடுத்தா உங்களுக்கு காசு.
அவ்வளவுதானே, இப்ப கொண்டாட. டேய் வாங்கடா. புரியா காத்தவராயா, நில்லு நில்லு காத்தவராயா.
எஸ்கேப் ஆன மாடு ஆந்தி வேலை தயாளனுக்கும் பண்ணையார் பொண்ணுக்கும் இருக்கிற லவ்வை காட்டி கொடுத்துச்சு.
பண்ணையார் மாமா, நான் உங்க பொண்ணை லவ் பண்றேன்.
வாய மூடுறா. இவனை போய் காதலிக்கிறிய என் பொண்ணானி.
வா ஓடிடலாம்.
மாடு போகுது, மாடு போதான், இங்க என் மானமே போகுது.
தன்னோட பொண்ணை ஒரு ஃபேமிலி புரோக்கர் லவ் பண்றதை தாங்க முடியாத பண்ணையார் பஞ்சாயத்தை கூட்டினார்.
பண்ண ஓம் பொண்ணும் அந்த பையனும் ஜோடி போட்டு ஓடுனதை ஊரே பார்த்துருக்கு. அதனால அவங்க காதல் உண்மையானதான் தெரிஞ்சுக்க நம்ம ஊர் வழக்கப்படி ஒரு வாரத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் எந்த தொடர்பும் இல்லாம இருக்கணும். குறிப்பா இமெயில் பண்றது, ஃபேஸ்புக்ல ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்றது, ட்விட்டர்ல ட்வீட் பண்றது, சேட் பண்றது, இது எதுவும் கூடாது. கம்ப்யூட்டரை தொடாம ஒரு வாரம் இவங்க கட்டுப்பாடோட இருந்தா இந்த காதல் ஜோடியை இந்த பஞ்சாயத்தை சேர்த்து வைக்கும். இதுதான் இந்த நாட்டாமையோட ஸ்டேட்டஸ். இது எத்தனை பேர் லைக் பண்றீங்க, அன்லைக் பண்றீங்க? லைக் பண்றவங்களா கை தூக்க.
அதுக்கு அவருக்கு 140 லைக்ஸும் 20 ஷேரும் கிடைச்சது. நாட்டாம ஏமாத்திரம் நினைச்ச பண்ணையார் தான் பொண்ணுக்கும் பக்கத்து ஊர் சின்ன பண்ணைக்கும் கல்யாணம்னு ஒரு ரூமர் பரப்பி விட்டார். பொண்ணை காப்பாத்த தயாளன் வருவான், அப்பா அவனை மாட்டி விடலான்னு பிளான் பண்ணி பண்ணையார் நாட்டாமைய வீட்டுக்கு இன்வைட் பண்ணார்.
பண்ண
நாட்டாம வாங்க, நாட்டாம வாங்க.
என்ன வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க பார்ட்டின்னு, யாரையுமே காணோம்.
பார்ட்டியே உங்களுக்கு தானே. சியர்ஸ்.
நோ நோ நோ, ஒரு நாட்டாமை இப்படியெல்லாம் பிஹேவே பண்ண முடியாது.
சார், நாட்டாமை பற்றி உங்களுக்கு என்ன சார் தெரியும்?
யோ, எனக்கு கொஞ்சம் நாட்டாமையை பத்தி தெரியும்யா. புடி.
சார், இன்னும் கதை முடியல.
நாட்டாமை பார்ட் 2 இருக்குங்கிற.
Yes sir.
பண்ணையார் பிளானை மீறி தயாளன் வேற ஒரு பிளான் பண்ணான்.
யோ, பொண்ணு தூக்கினா மட்டும் தான் கல்யாணம் நிக்குமா? மாப்பிள்ளை தூக்கினாலும் நிக்கும்ல. அதான் இவனை தூக்கிட்டேன்.
என்னங்க, நம்ம காதலுக்காக இவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கீங்களே.
இதுல என்ன ரிஸ்க் இருக்கு? இவன் டெய்லி எங்கேயா குடிச்சிட்டு வந்து கிடப்பான். தினமும் இவனை யாராவது தூக்கிட்டு போவாங்க. இன்னைக்கு நான் தூக்கிட்டு வந்தேன். That's all.
பண்ண உன் பொண்ணு பார்த்த மாப்பிள்ளையோட மூஞ்சியை பாரியா.
அவனுக்கு 400 ஏக்கரா நிலம் இருக்கு. அவன் டெய்லி தண்ணியை போட்டு பிளாட் ஆனாலும் அவன் நிலத்தை பிளாட்டு போட்டு வித்தா 4 கோடி தேரும். புரியுதா?
சபாஷ் பண்ணையார், சபாஷ். ஆக பணம் தான் உனக்கு பெருசா போச்சுல. இந்த நாள் ஓ நோட் புக்ல குறிச்சு வச்சுக்கோ. இதுலேந்து எண்ணி 6 மாசத்துல 5 கோடி ரூபாய் சம்பாதிச்சு உன் பொண்ணு கழுத்துல நான் தாலி கட்டுறேன். இது இந்த நாட்டாம மேல சத்தியம். வர்ட்டா?
கியாஸ் தியரி படி தயாளன் Cricket புக்கியா மாறி குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க சுப்ரீம் கோர்ட் தான் காரணம்.
சூப்பர் சப்ஜெக்ட், ஃபேண்டாஸ்டிக் ஸ்கிரிப்டியா.
ஆமாம் சார்.
ஆனா இந்த தயாளன் தான் பாவம் ஈஸியா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு இப்படி அல்பாயுசில் போய் சேர்ந்துட்டானையா.
சார் அவனை விடுங்க சார், அந்த பொண்ணோட நிலைமை நினச்சி பாருங்க. லைஃப்ல முதல் முறையாக ஒருத்தருக்காக வெயிட் பண்ணி எதுவுமே நடக்காம போச்சுன்னா அது அந்த பொண்ணுக்கு தான் சார்.
கரெக்ட், இந்த பொண்ணும் பாவம் தான் இல்லை.
தயாளன் மர்டர் கேஸை சால்வ் பண்ணா அந்த ஆல்பர்ட்டை ஈஸியாக பிடிச்சிடலான்னு பார்த்தா அது முடியாது போல இருக்கே.
ஆமாயா, என்ன பண்ணலாம்?
சார், பன்னீரே பண்ண ஆரம்பிச்சு ஆளாக்க கூடாது.
Super super.
Thank you sir.
ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ட் போலீஸ்னு ப்ரூவ் பண்ற நீ ரோல் மாடல் மாதிரி இருக்க. அந்த சேர்ல அந்த டேர்னிங் அதுவும் வெரி குட். ஆனா இந்த கதையில எங்கேயுமே நான் Cricket படிக்கலையே.
Sir sorry sir. Sir Ambassador Bala hotel GM உங்களை பார்க்க வந்திருக்கா சார்.
வர சொல்லு.
Okay sir.
நான் யாரு?
கமிஷனர்.
அது யார் சீட்டு?
உங்க சீட்.
நீ எதுக்கு உட்காந்த?
எமோஷனல் நீங்க மாறி உட்காந்துட்டீங்க, அதனால
நான் மாறி உட்காந்தனா? சரி, நீ யாரு?
ஒரு இன்டெலிஜென்ட் இன்ஸ்பெக்டர்னு நீங்க தான் சார் சொன்னீங்க.
இன்டெலிஜென்ட்டா? Very ordinary inspector. Stand there.
Okay.
Nonsense. தொப்பி போடு man.
Yes sir.
Get up. நில்லு.
Sorry sir.
வணக்கம் சார்.
ஆ வணக்கம்.
இவர் பேர் அண்ணாமலை.
வணக்கம் சார்.
இருக்கட்டும்.
எங்கள் ஹோட்டலில் வெயிட்டராக இருக்காரு.
அது அவன் தலையெழுத்து.
சினிமாவில் டைரக்டர் ஆகணும்னு ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
ஆயிட்டானா அது ஜனங்களோட தலையெழுத்து.
சார், தயாளன் சாரை செக்இன் பண்ணி நான் தான் சார் அவர் லக்கேஜ் எல்லாம் தூக்கின்னு வந்தேன். ரொம்ப பாசமாக பழகினார் சார். எனக்கு ஒரு ப்ரொடியூசரை தெரியும், அவரோட பையன் கூட ஹீரோவாக நடிக்கிறான். அவன்கிட்ட உங்க கதையை சொல்கிறேன்னு சொன்னார் சார்.
சார் நான் கண்டுபிடிச்சிட்டேன். தயாளன் சொன்ன ப்ரொடியூசர் கங்கையா தான்.
சார், அருமையான வில்லேஜ் லவ் சப்ஜெக்ட் சார். நாளைக்கு சங்கர் சார் ஆஃபீஸில் கதை சொல்ல வர சொல்லியிருக்காங்க சார்.
அதுக்கு ஏன் இங்கே வந்தீங்க?
அந்த கதையை ஒரு டைரியில எழுதி தயாளன் சார்கிட்ட கொடுத்துருந்தேன் சார். அந்த டைரியை இந்த இன்ஸ்பெக்டர் தூக்கின்னு வந்துட்டார் சார். டைரி இல்லாமல் எனக்கு ஃப்ளோ வராது சார். ஒரு ஒரு சீனும் செதுக்கி வச்சுக்கிறேன் சார்.
இந்த டைரியா பாரு
சார். இதே டைரி தான் சார். சார் ரொம்ப thanks sir. நாளைக்கு என் கதை மட்டும் ஓகே ஆயிடுச்சுன்னா நாட்டாம கேரக்டர் நீங்கள் தான் சார் பண்ணணும். ப்ரே பண்ணுங்க சார்.
யோ, சரத்குமார் விஜயகுமார் பண்ணாங்கல்ல, அவங்க நல்லா தானே பண்ணாங்க?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ அவங்களே வச்சு பண்ணியா?
நான் ஃபீல் பண்ணிட்டேன் சார்.
ஃபீலா? நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன், போ.
வரேன் sir.
Thank you sir.
Sorry sir, actual என்ன நடந்ததுன்னா,
No more arguments. நானும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். நீ உருப்படியாக ஏதாவது பண்ணணும்னா அந்த ஆல்பர்ட்டை பிடிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருந்தா பாரு. Please get out.
Sir excuse me,
நான் தான் ப்ளீஸ்ன்னு சொன்னேனே.
கண்ணாடி கண்ணாடி என்னது சார்?
ஆ, பிராண்டடா?
ரேபன்.
அதான் திருப்பி கேட்குற.
Thank you sir.
ஐயோ, ஒரு வெயிட்டரோட கதையை வெயிட்டான கதைன்னு இமேஜினேஷன்லாம் பண்ணி பார்த்துட்டேன். ஏய், ரெண்டு சாரி நான் ஒரு டீ கொடுங்க.
Mariyadas, நீங்களாம் வெளியே போங்க, இவங்களை நான் பார்த்துக்கிறேன். மணி இப்போ 4 ஆகுது. நாளைக்கு இதே நேரம் மேட்ச் ஆரம்பிக்கும். ஆண்டவன் எனக்கு 24 மணி நேரம் கொடுத்துருக்கான். ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்கறது ஒரே ஒரு நிமிஷம். அதுக்குள்ள இந்த ஆல்பர்ட் யாரு என்ன எதுன்ற டீட்டெயில் எனக்கு வந்து ஆகணும். நான் ஒரு நிமிஷம் கண்ணு மூட போறேன். அதுக்குள்ள உங்களை உண்மையை சொல்ல போறேன். ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்து நிற்கணும். And your time starts now. சொல்லு.
நான் என்ன சார் சொல்லணும்?
அடிச்சேன்னா ஏன்டா முன்னாடி வந்து என்ன?
நான் முன்னாடி வரல சார், அவங்க தான் பின்னாடி போயிருக்காங்க.
இப்போ உனக்கு தெரிஞ்ச உண்மை சொல்லேன்னு வை, கொலை கேஸில் உள்ள போயிடுவேன். பரவாயில்லையா? ஆல்பர்ட் பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா?
நல்லாவே தெரியும் சார்.
குட், வா.
சார் நான் சொல்கிறத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஆல்பர்ட் இருக்கிற இடம் வந்து எக்மோர். மொத்த சீட்டிங் கெப்பாசிட்டி 1100. டிக்கெட் விலை 10 ரூபா 90, பாக்ஸ் 120. பக்கத்துலேயே பேபி ஆல்பர்ட்டும் இருக்குது. சூப்பர் ஸ்டார் படம்லாம் அங்கே தான் சார் ரிலீஸ் ஆகும்.
ஏன்னா என் படம் அங்கே தான் ரிலீஸ் ஆகணும். முதல்ல நம்ம இங்க இருந்து ரிலீஸ் ஆகணும். ஊருக்கார.
உன்கிட்ட இருந்து எப்படி உண்மையை வர வைக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
இப்போ சூப்பர் ஸ்டார் படம் அங்கே ரிலீஸ் ஆகுறது இல்லையா?
மரியதாஸ்!